கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதாவது நீங்கள் வந்து எந்த பண்ணை வேணுமாலும் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது கோழி பண்ணையாக இருக்கட்டும், இல்லை ஆட்டு பண்ணையாக இருக்கட்டும், இல்லை மாட்டு பண்ணையாக இருக்கட்டும், இல்லை பன்றி பண்ணையாக இருக்கட்டும், அப்படின்னு நீங்கள் ஏகப்பட்ட இருக்குது பண்ணைகள் இருக்கானாலும் நீங்கள் வந்து ஓனாக வந்து இந்த ஒரு பண்ணையை தான் நான் வந்து எடுத்து நான் வந்து செய்யலான்னு இருக்கேன். அதாவது இந்த ஒரு பண்ணை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து எனக்கு அதிகப்படியான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் வந்து அதாவது ஒரு பண்ணையை பற்றின அனைத்து தகவல்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஒரு ஃபீல்டுலேயே வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இறங்கணும். அதாவது மூலதனம் எல்லாமே உங்களோடது தான், ஆனாலும் லாபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இன்னும் அதாவது இப்போ நீங்கள் அதிகப்படியான காசு வந்து இன்வெஸ்ட் பண்ணி வந்து அந்த வந்து அதிகப்படியான ஒரு லாபத்தை எடுக்க முடியல, நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து நம்ம பண்ணி அதுக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமே இருக்காது. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அதை பற்றின அனைத்து தகவலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இப்போ வந்து இப்போ ஒரு மாட்டு பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, ஆனாலும் இப்போ வந்து அந்த மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டு பண்ணைங்கள்லாம் வந்து நிறையா இருக்கும்ல, அந்த பண்ணைகளுக்கு நீங்கள் போங்க. போய் வந்து இப்போ வந்து நீங்கள் அந்த பண்ணை வந்து வச்சுருக்கீங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பண்ணையை வச்சுருக்கீங்க, இப்போ வந்து நான் மா மாட்டு பண்ணை வந்து நான் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன், ஆனாலும் நான் எந்த மாதிரியான மாடை வந்து நான் வந்து சூஸ் பண்ணணும், சூஸ் பண்ணி வந்து நான் எந்த மாட்டை வந்து நான் எடுத்து நான் வளர்க்கணும், அதே மாதிரி அதிகப்படியான கறவை தர மாடு எது அப்படின்னு கேளுங்க. அதேமாதிரி அவங்க சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து அந்த மாட்டில் வந்து அதிகப்படியான அதாவது அதோட சாணத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, அதை அது அது மூலிமா எப்படி லாபம் பார்க்கறது, மாட்டோட கோமியம் இருக்குது அதை எப்படி நம்ம லாபம் பார்க்கறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாவே, அதாவது மா மாடு மாட்டு பண்ணையில் இருக்க எல்லாருமே வந்து அதை சொல்லுவாங்க. ஒரு பண்ணையிலேருந்து ரெண்டு மூணு பண்ணைக்கு கூட நீங்கள் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சொல்யூஷனை வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதாவது மாட்டு பண்ணை வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதை பற்றின அனைத்து தகவல்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஏ அதாவது ஏ ஏ டு இஜெட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மாட்டு பண்ணை வளர்க்குறாங்கள, மாட்டு பண்ணை வச்சுருக்காங்களா, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கனாவே அவங்களே வந்து எல்லாமே உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான ஒரு நஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பண்ணை ஆரம்பிக்க போகிறீங்க, மாட்டு பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே தெரியாமல் ஆரம்பிக்காதீங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சில பேர் வந்து ஆட்டுப்பண்ணை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதாவது ஆசை ஆட்டுப்பண்ணை வந்து ஆரம்பிங்க, ஆனாலும் தப்பே கிடையாது. ஆனாலும் என்ன மாதிரியான ஆடை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும், அதாவது செம்மறி ஆடை வந்து நம்ம சூஸ் பண்ணலாமா, இல்லை வெள்ளை ஆடை வந்து நம்ம சூஸ் பண்ணலாமா? இப்போ நம்மளோட ஊரில் வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து எந்த ஆடு நமக்கு வந்து சூட்டபிள் ஆகும், அதாவது வெள்ளை ஆடு சூ சூட்டபிள் ஆகுமா, இல்லை அதே மாதிரி நமக்கு செம்மறி ஆடு சூட் ஆகுமா? இங்கே வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து அதிகப்படியான மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வெள்ளை ஆடை வாங்கி நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறப்ப வெள்ளாட்டுக்கும் மழைக்குமே வந்து வெகு தூரம். அதே மாதிரி நம்ம வெள்ளாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளாடு வந்து மழையும் தாங்காது, அதே மாதிரி வெயிலும் தாங்காது. இதே நம்ம செம்மறி ஆடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செம்மறி ஆடு வந்து மழையும் தாங்கும், அதே மாதிரி வெயிலும் தாங்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து எந்த ஆடை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து இதே நம்ம வந்து இப்போ வெள்ளாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம், அதேமாதிரி செம்பரி ஆட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதே செம்பரி ஆட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து வருஷத்தில் வந்து இப்போ வந்து இப்போ ஆறு மாதம் கழித்து ஒரு குட்டி போடுது அப்படின்னா மூணு மாதத்துலேயே வந்து நம்ம அந்த குட்டியை இப்போ பிரித்து விற்றுரலாம். அது வந்து மாதாந்த மாதாந்திர ஒரு வருமானமாயிரும். அதேமாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு பத்து ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பத்து ஆடில் வந்து இப்போ அஞ்சு ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா அந்த அஞ்சு குட்டியுமே வந்து மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆட்டுக்கிட்ட இருந்து அந்த குட்டியை பிரித்து விற்றுட்டீங்க அப்படின்னா அடுத்த தாட்டி வந்து அதுக்கப்புறம் ஆடு வந்து சனையாயிருச்சு அப்படின்னா அது வந்து அடுத்த போக வந்து அது குட்டி போட ஆரம்பிச்சு அப்படிங்கிறப்ப இப்போ ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா ஆடு வந்து ஒரு மாதாந்திரம் ஒரு வருமானத்தை தரும். அதாவது மாதம் மாதம் ஆறு மாதம் இல்லை அதுக்கு அடுத்த ஆறு ஆறு மாதம் அப்படிங்கிற மாதிரி அது வந்து நமக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஒரு வருமானத்தை வந்து அது கொடுத்துக்கிட்டு தான் வரும். அதனால் நீங்கள் வந்து மா ஆட்டு பண்ணை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த வந்து என்ன ஆடு வந்து நமக்கு வந்து சூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம வெள்ளாடை வந்து நம்ம சூஸ் பண்ணலாமா, அதே மாதிரி நம்ம வந்து செம்பரி ஆடை சூஸ் பண்ணலாமா, வெள்ளாட்டில் இருக்க மைனஸ் பாயிண்ட் என்ன, அதே மாதிரி செம்பரி ஆட்டில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது, ஆட்டுங்களே இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆட்டு ஆட்டு பண்ணையை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அப்படி தெரியாமல் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா அதிகப்படியான கஷ்டத்தை நிற்க ஆகணும். இதே வெள்ளாடெல்லாம் வாங்கி நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா வெள்ளாடு வந்து எந்த இதுக்குமே ஒத்து வராது. அதாவது மழைக்கும் சரி அதே மாதிரி வெயிலுக்கும் சரி ரொம்ப ஒத்து வராதனால சில சமயத்தில் வந்து இப்போ வெள்ளாடெல்லாம் இருக்குது அப்படின்னா நாலு குட்டிக்கிட்ட எல்லாம் போட்டுச்சு அப்படின்னா பாலுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு போயிடுறதுனால நீங்கள் வந்து எந்த ஆடை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நானே சொல்லிட்டேன். நீங்களே வந்து மா மா ஆட்டு பண்ணை வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஆடை வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை விட இன்னொரு மக்கள் வந்து இருக்காங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது சில பேர் வந்து ஆடு மாடு வளர்க்குறத விட பன்றி வந்து வளர்க்கலாம், பன்றி வந்து வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிமாண்டு, அதாவது பன்றி வளர்ப்பில் வந்து அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பன்றியவே நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து பன்றியை வந்து வளர்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அதாவது சின்ன ஒரு குட்டிலேருந்து வாங்கி வளர்க்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அந்த பன்னியை வளர்க்குறீங்க அப்படின்னா அதாவது அதாவது பன்னிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது கருப்பு பன்னின்னு இருக்குது, அதே மாதிரி வெள்ளை பன்னின்னு இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அதில் வந்து எந்த பன்னியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருங்க. அது இல்லாமல் நீங்கள் கால்நடை டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாவே அவரே சொல்லுவார். அதாவது கம்பல்சரி வந்து அவர் சொல்லுவார். அதாவது நம்ம வந்து நீங்கள் வந்து உங்களோட கிளைமேட்டுக்கு வந்து நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வெள்ளை பன்னியை வந்து எடுத்து சூஸ் பண்ணலாமா இல்லை கருப்பு பன்னியை எடுத்து சூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணை வந்து ஆரம்பிக்க போறீங்கன்னா அதாவது நீங்கள் வந்து அந்த கண்ணை மா அந்த பன்றியை வந்து டெய்லியும் வந்து நீங்கள் வந்து அந்த பன்னியை வந்து நீங்கள் குளிப்பாட்டுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் பிடிச்செல்லாம் நீங்கள் குளிப்பாட்டானா நீங்கள் வந்து பைய அதாவது நீங்கள் வந்து போர் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த தண்ணியை வந்து அதை தினையிலையும் வந்து அதை வந்து அது அதை இருக்க அந்த கொட்டாயை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து அந்த பன்னி மேலே வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான வந்து தண்ணீரை வந்து நீங்கள் தெளிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் பன்னியை பொறுத்த வரைக்கும் வந்து பன்னீர் வந்து அதிகப்படி வந்து வெயிலை வந்து தாங்கவே தாங்காது. அதே மாதிரி குளிருக்கும் அது ஒத்தே வராதனால அது வந்து அதிகப்படி வந்து தண்ணியில் தான் இருக்க ஆசைப்படும். அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து தினையிலுமே சரி அந்த பன்னிக்கு வந்து மேலே வந்து தண்ணீர் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலும் அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதே நம்ம பன்னியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பன்னி வந்து நமக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தட்டை வந்து அதோட லாபத்தை வந்து நமக்கு தந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பன்னியோட பண்ணை வாங்கி வைக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பன்னியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணுறீங்க அதுக்கு முன்னாடி வந்து எத்தனை பேர் வந்து ப பன்னிலாம் லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கான்னு சொல்லியிருப்பாங்களா, அவங்கள வந்து நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து பன்னி பண்ணை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எந்த பன்னியை நம்ம எடுத்து சூஸ் பண்ணலாம், கருப்பா இல்லை வெள்ளையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுங்கிறத நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணை வச்சுருக்காங்களா அவங்கள்ட்ட நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கோழி பண்ணை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோழி பண்ணையெல்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதில் வந்து எந்த விதமான விஷயமும் கிடையாது. அதாவது கோழி பண்ணை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது ப்ரா அதாவது பிராய்லர் கோழின்னு சொல்லுவோம்ல, பிராய்லர் கோழி வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்க பண்ணை வந்து ஆரம்பிக்க போகிறீங்களா, இல்லை நாட்டுக்கோழி பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ வந்து நம்ம பிராய்லர் கோழி எடுத்துக்கிட்டோன்னா அது அது முட்டையிலேருந்து குஞ்சாக வந்ததுலேருந்து அறுபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் அந்த கோழிக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தொண்ணூறு நாள், மூணு மாதத்துக்கிட்ட வரைக்கும் தான் அந்த பிராய்லர் கோழிங்கிறது இருக்கும். அது வந்து அதிகப்படியான மழையாக இருக்கட்டும் வெயிலாக இருக்கட்டும் எதுவுமே தாங்க முடியாது. அது இல்லாமல் சீக்கு வந்துச்சுன்னா அந்த கோழி வந்து உடனே செத்து போயிடும். இதே நம்ம நாட்டுக்கோழியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாட்டுக்கோழியை வந்து நம்ம எவ்வளோ தான் இருந்தாலும் சரி, அந்த நாட்டுக்கோழி வந்து மழையும் தாங்கும், வெயிலும் தாங்கும், பனியும் தாங்கும். எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட நாட்டுக்கோழி அப்படிங்கிறது வந்து ஒத்து போய் நம்மளோட பயணிக்கிற ஒரு பறவை அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கோழி தான். அதனால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணிக்கிறத விட வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது நம்ம கோழி பண்ணை வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதில் வந்து அதிகப்படியான ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அதேமாதிரி இப்போ இதே நம்ம பிராய்லர் கோழி எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அதிகப்படியான சீக்கு வரும். ஆனால் நான் இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் அந்த பிராய்லர் கோழி வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா சில கோழிகள் வந்து முட்டை விட்டுருச்சுன்னா அந்த முட்டையும் வந்து அதிகப்படியான லாபத்துக்கு போகும். அதே மாதிரி அந்த கோழியை நம்ம விற்றுட்டோம் அப்படின்னா அதுவும் அதிகப்படியான லாபத்துக்கு போகும். இதே நம்ம நாட்டுக்கோழியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாட்டுக்கோழியை வந்து சில பேர் கேட்பாங்க. ஆனாலும் இப்போ அதிகமாக விரும்புறது யார் விரும்புறாங்கன்னா பிராய்லர் கோழியை தான் விரும்புறாங்க தவிர யாருமே வந்து நாட்டுக்கோழியை வந்து விரும்ப மாட்றாங்க. அதனால் அதே நம்ம பிராய்லர் கோழியை வந்து ஒப்பீடையில் வந்து நமக்கு நாட்டுக்கோழியோட அந்த ஒரு இது அப்படிங்கிறது டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதே நம்ம உடல் நலத்துக்கு எது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க நாட்டுக்கோழி தான். அதனால் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்களா இல்லை பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். அதனால் எந்த பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, முன் அனுபவம் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து காலை வைங்க. ஏன்னா நீங்கள் அதிகப்படியான பணத்தை கொடுத்து நீங்கள் பண்ண ஆரம்பித்து லாபம் தான் எடுக்க பார்க்கணுமே தவிர நம்ம வந்து நஷ்டத்தில் போச்சு அப்படின்னா நம்ம ஆரம்பித்து எந்த விதமான பயனுமே இல்லாமல் போயிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி சிந்திச்சு செய்யுங்க.